Hey guys, sorry and good morning. ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு நானாக பேசி, ஆக்சுவலாக லைவில் ஒன்று போட்டிருக்கேன். பட் இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து நானாக பேசி. அது கூட ஏன்னா நேற்றுக்கு தான் தோணுச்சு. லைக் நான் நார்மலாக எல்லோரும் பார்க்குற மாதிரி யூடியூப்பில் அந்த தம்ப்நெயிலாம் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அதை பார்த்துட்டு தான் யூடியூப்குள்ளே நிறைய பேர். ஸோ மேபி இது நமக்கு யூஸ் ஆகுமா, அது யூஸ் ஆகுமா அப்படின்னு தான். ஸோ எப்போவுமே அந்த தம்ப்நெயிலை வச்சு நம்ம உள்ளே வந்துடுறோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு நான் நேற்று ஒருத்தரோட சேனலை பார்க்கும்போது, ஆக்சுவலாக எனக்கு யூடியூப் பற்றி பெருசாலாம் ஒன்றும் தெரியாது. அப்படி ஓப்பன் பண்ணும்போது சரி ஓகே நம்ம எதையாவது ஒன்று பண்ணுவோம்னு நினச்சிட்டு தான் உள்ளார வந்தேன். பட் அடுத்தவங்க ஷார்ட்ஸை எடுத்துகிட்டு எப்படி நம்ம ஜஸ்ட் கீழே வந்துட்டு நம்ம ஃபேஸ் கொடுத்தாலே போதும், ஸோ இந்த மாதிரி தான் இருக்குன்ற மாதிரிலாம் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு சில வீடியோஸில் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, லைக் அடுத்தவங்க ஷார்ட்ஸை எப்போவுமே வந்துட்டு நம்பி சேனல் ரன் பண்ணாதீங்க. அண்டு அப்படி ரன் பண்ணும்போது மேபி ஃப்யூச்சரில் அதுவே ப்ராப்ளம் ஆகலாம். அட் the same time அடுத்தவங்களோட உழைப்பை வந்துட்டு திருடுறோம் அப்படிங்கிற மாதிரியும் லைக் ஒருத்தர் சொன்னார். அது சம்திங் எனக்கு ஆக்சுவலாக இதெல்லாம் எல்லாம் பண்ணுறது தானே அப்படின்னு தான் நான் பண்ணேன். பட் ஆனால் அது எவ்வளோ பெரிய மிஸ்டேக் ஆகும்னு எனக்கு தெரியும். மிஸ்டேக் மீன்ஸ் லைக் அவர் சொல்லும்போது தான் லைக் இன்னொருத்தரோட உழைப்பை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறதும் ப்ளஸ் ஒரு ஆஃப் ஸ்க்ரீனில் எடுத்து பண்ணுறதும் தப்புன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. பட் பண்ணலாம், ஆக்சுவலாக கொஞ்சம் டைம் எடுக்கலாம்னு சொல்லிச்சு. அண்டு எனக்கு பெருசாக இதில் பேச நான் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண தான் நினைக்கிறேன். பட் ஆனால் அதை எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு தெரியல. பட் ஃபஸ்ட் டைம்ன்றதால ஸோ சாரி டு எதுவும் ஷேர் பண்ண முடியல. பட் அதுக்காக எதுவும் நினச்சிக்காதீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி I think 1.5 சப்ஸ்கிரைபரை ரொம்ப ஷார்ட் பீரியடில் I think அந்த ஷார்ட்ஸ் மூலிமா தான் எனக்கு வந்துச்சு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன ரீசன்னா, ஷார்ட்ஸை வந்துட்டு சீக்கிரமாக நிறைய பேர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஷார்ட்ஸை நம்ம போடுறோம் அப்படின்னா அது யாருமே பார்க்கல, ஒரு 1 or 2 hours வரைக்கும் யாரும் பார்க்கல, மேபி யாராவது ஒருத்தர் தான் பார்க்குறாங்கன்னா நம்மளோட ஷார்ட்ஸ் வந்து அடுத்தவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் காட்ட மாட்டேங்குது. பட் அதுவே நம்ம போடும்போது நம்ம அதுக்கான டைட்டில் மீன்ஸ் லைக் நான் சொல்கிறது வந்துட்டு டேக் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த டேக்கை வந்துட்டு நம்ம ஒருத்தர் யூடியூப்குள்ளார என்னெல்லாம் சர்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிறத மனசில் புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு டேக்கை கொடுக்கும்போது அது ஈஸியாக ஸ்க்ரோல் பண்ணும்போது நம்மளோட வீடியோ அவங்களுக்கு போய் ஷோ ஆகிடுது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா கண்டினியூவாக ஒரு 50 பேர் உடனே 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 பார்த்தாங்கன்னா நம்மளோட வீடியோஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்பில் வந்துட்டு லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த ரீசனுக்காகவே வந்து என்ன ஆகுதுன்னா நம்மளோட வீடியோஸ் அண்ட் வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் அதுதான் ட்ரிக்கு, இதுதான் செட்டிங் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் it's not a real. என்னோட இது it's my personal, என்னோடய ஓன் ஒப்பீனியன் மட்டும்தான் இது. ஸோ அடுத்தவங்க யாரையும் நான் காயப்படுத்தலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் போட்ட அந்த வீடியோஸை பேஸ் பண்ணி எனக்கு புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம போடுற வீடியோஸ் ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட்ஸாக தான் போடணும். என்ன ரீசன்னா அதுதான் கொஞ்சம் அடுத்தவங்கள டேக் வச்சுட்டு ஈஸியாக லேர்ன் சப்ஸ்கிரைபரை கொண்டு வருது நமக்கு. அண்டு யாருமே புதுசாக பார்க்குற யாருமே வந்து இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறத யாரும் யூடியூப்குள்ளே வரதில்லை. ஸோ ஜஸ்ட் ஒரு ஃபோன் எடுக்கிறோம், யூடியூப்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு ஆப் அது. ஸோ நம்ம ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண என்ன ஆகுது அப்படின்னா, ஸோ வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கா. மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு 70% வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸை தான் வந்து ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற அந்த 30% பீப்புள்ஸ் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டை ஃபாலோ பண்ணி அதை கேட்பாங்க, ஐ மீன் பார்ப்பாங்க. ஸோ அதனால் என்னோடய கான்செப்ட் யூடியூப்பில் ஷார்ட்ஸ் மூலிமா சீக்கிரமாக வியூஸையும் அண்டு சப்ஸ்கிரைபரையும் ஏர்ன் பண்ண முடியும். அண்டு பட் அதையே நம்பவும் கூடாது அப்படிங்கிறது ரைட் தான். இன்னொருத்தரோட உழைப்பை வந்துட்டு நம்ம என்றைக்கும் திருடி போடுறது லைக் அது எனக்கு சம்திங் ஒரு மாதிரி தான் இருந்தது. பட் ஃபன்னியாக தான் இருந்தது. ஐ மீன் அவர் சொன்னது ஃபன்னியாக இல்லை, நான் போட்ட ஷார்ட்ஸ் அது கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தது. அதனால தான் எனக்கு இது ஐ மீன் சப்ஸ்கிரைபரும் I think எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு எக்ஸாக்டாக சொன்னால் ஒரு 10 டேஸ்க்குள்ளவே தான் எனக்கு அதுக்குள்ளவே தான் அந்த 1500 சப்ஸ்கிரைபரும் வந்தது. எனக்கு 10 டேஸ்க்குள்ளேயே வந்துருச்சு. And at the same time இந்த வாட்ச் ஹவர்ஸும் வந்துட்டு 4000 ரீச் பண்ண போகிறேன். Seriously I am very thanks. And நான் யாரோட வீடியோவை எடுத்து கட் பண்ணி போட்டேனோ அவங்க யாராவது இதை பார்த்தீங்கன்னா I'm sorry. முடிஞ்ச அளவுக்கு நான் இதுக்கப்புறம் ஓன் கண்டென்ட் ட்ரை பண்ணேன். பட் அடுத்தவங்க எடுத்தாலும் அதில் அட்லீஸ்ட் என்னோட 75% இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் இந்த பார்க்குறவங்க கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஓகே, இதுக்கு நான் ஜஸ்ட் இது பேசுகிறது நார்மலாக தான், இது கண்டென்ட் ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் இதுக்கப்புறம் maybe contents and what ever யூஸ்ஃபுல்லாக சம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபன்னாலாம் பண்ண தெரியாது, பட் ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பேசலாம்னு நினைக்கிறேன். அதுக்காக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வியூஸ் அது இன்க்ரீஸ் பண்ணி வாட்ச் ஹவர்ஸை கொண்டு வந்த எல்லாருக்கும் பெரிய thanks. And okay, நான் இதுக்கப்புறம் கண்டென்ட் ட்ரை பண்ணுறேன். Once more sorry once again நான் யாரோட சேனல்லேருந்தெல்லாம் வீடியோஸ்லாம் எடுத்து அந்த கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த சேனல்காரங்க யாராவது பார்த்துருந்தா and thanks and I'm sorry. Bye, பார்க்கலாம்.